சத்தம் கேக்குது.
சத்தம் போடாம இருங்க.
வந்துட்டாரு வந்துட்டாரு.
வாங்க. அப்புறம் வீரத்தேவன்
யார் என் வீரத்தேவு?
ஏ குருட்டு முண்டை,
என்ன சா சாமியாரா மாறிட்டியே வீரத்தேவா?
டேய் முண்டை, நான் இங்க இருக்கேன்.
இங்க எப்ப இங்க வந்தியா?
நான் என்ன மேற்கிட்ட சாமியாரா மாறுறேன்?
அதானே.
கருப்பு கண்ணாடி கலரா கண்ணு தெரியாதுன்னு சொல்லியிருக்கேன்ல.
சரி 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 சரி, அமைதி அமைதி.
அவங்கெல்லாம் சும்மா தான் இருக்காங்க, நீ மூடிட்டு துற.
சரி சரி, ஆ சத்தம் போடாம.
ஆட அவங்க போடலடா, நம்மகிட்ட ஒரு பார்ட்டி மாட்டிருக்கு.
சரி சரி, சூப்பராக இருக்குமா சுமாராக இருக்குமா?
எப்படி இருந்தாலும் நம்ம
எப்படி இருந்தாலும் நான் ஒரு பக்கம் தூங்க போகிறோம்.
அது இல்லை, பந்தயத்துக்கு ஒரு பார்ட்டி வந்திருக்கு.
அடுத்து என்ன பந்தயம்?
அந்த ஆள்கிட்ட உன்னை ஜட்ஜுன்னு சொல்லிட்டேன்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது, நமக்கு அது ஒத்து வராது.
ஏன் ஏன் ஏயா?
ம் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போகணும்.
ஏ ஞாயிற்றுக்கிழமை கோர்ட்டே லீவு விடாங்கிற, அப்புறம் அங்கே நம்ம
அப்புறம் என்ன என்ன வேலை இருந்தாலும் அதை பார்க்க முடியாது, நம்ம அங்கே போயே ஆகணும்.
எங்க
சர்ச்சுக்கு.
சர்ச்சுக்கா?
ஆமாம்.
டேய் உன்னை நம்பி ரெண்டாயிரம் ரூபா வட்டிக்கு வாங்கி கட்டியிருக்கேன்.
ஆ நான் வெள்ளிச்செவ்வாயே கோயிலுக்கு போனதில் சர்ச்சுக்கு கூப்பிட்டு இருக்காரு.
டேய் வட்டிக்கு கடை வாங்கி ரெண்டாயிரம் கட்டியிருக்கேன்.
ஆ ரெண்டாயிரம் கேட்டாங்களா?
எங்க?
சர்ச்சில் சேரணும்னா ரெண்டாயிரம் கட்டணுமா?
ஐயோ காசு வராது போல இருக்கே. அடே சர்ச்சு இல்லை, ஜட்ஜு, நீதிபதி.
ஆ ஆ அப்படின்னா நீதிபதி அது முதல்ல சொல்ல முடியாது.
ஏ
ஆமா அப்படின்னா
விளக்கமாறு இருக்குல்ல, எடுத்தாந்து என் தலையில அடி.
ஆமா விளக்கமாறு விற்கிற விலைக்கு அதை நான் எங்கே போய் வாங்குற காசு இல்லை.
ஓ அதுல வராதுங்கய்யா. ஒன்றும் இல்லை, நாட்டாம தெரியுமா?
ஆ வீட்டாம ஓட்டாம எல்லாம் தெரியும், இந்த நாட்டாம.
ஏ இருக்கா, அது இல்லை, சண்டை பஞ்சாயத்து பஞ்சாயத்து.
ஆ அப்படி அந்த வி கைகாட்டி எந்த பஞ்சாயத்தில் வருது?
ஏய் விளக்கண்ணே, அதை ஒன்றும் கேட்கல.
ஆ ஆ கூட பூந்து.
ரெண்டு பேரும் சண்டை போட்டால் பஞ்சாயத்து அதே தான்.
ஆ எவ்வளவு?
பணம் நாலாயிரம் அங்கே இருக்குது. நாலாயிரம்
நாலாயிரமா?
விழுந்துடாத. அவன் நாற்பதாயிரம் மூஞ்சா பார்த்து அழைக்க மோதிக்கிறான்.
ஆ என்ன?
இவர் வேற ஒன்றும் இல்லை, அந்த ஆள் என்ன சொன்னாலும் அதை ஆமாம் உண்மைன்னு சொல்லணும், அவ்வளவுதான்.
ஆ அப்படி சொன்னோம்னா ராத்திரி பன்னெண்டு மணிக்கு எழுப்பி கேட்டாலும் ஆமாம் உண்மைன்னு தான் சொல்லுவேன், சொல்ல மாட்டேன்.
நாலாயிரம் நமக்கு. மறந்தும் பொய்னா காசு போயிடும்.
அது சரி, அது என்ன ஒரு பிச்சைக்காரத்தனமாக நாலாயிரம் கட்டிக்கிட்டு ரெண்டாயிரம் கட்டிக்கிட்டு ஒரு ஒன்று ஒரு லட்சம் அஞ்சு லட்சம் அப்படி கட்டி நம்ம ஜெயிச்சா தானே பெரிய ஆளாக வரலாம்.
ஆ எப்படியோ நீ தெருவில் நிற்க வைக்கலாம் தானே ஆசை. முதல்ல இதை செவிப்போம், அப்புறம் பார்ப்போம்.
என்ன சரி, இந்த பஞ்சாயத்து பண்ணுறதுனால எனக்கு என்ன பெனிஃபிட்டு அப்புறம் வேணும்னா?
அதில் குறியாரு, உனக்கு ஆயிரம் ரூபாய் கமிஷன் தரேன்.
ஆயிரம் ரூபாயா?
ம் ம் ஏய் நான் கட்டுறதே கை காசு ரெண்டாயிரம், வர்றது ரெண்டாயிரம், உனக்காயிரம் எனக்காயிரம்.
ஆயிரம் ரூபாயா? ஆயிரம் ரூபாய் நமக்கு பத்தாது. ம் ம் ஹலோ, வேற யாராச்சும் பஞ்சாயத்து பண்ணுங்க.
ஆ அட வார நேரத்தில் ஆள் தர முடியாதா?
அப்புறம் அப்புறம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஐநூறுரூவா வேணும்.
நீ எவ்வளவு தான் கேட்குற? எவ்வளவு?
ஐநூறுரூவா வேணும்.
வாடி என் செல்லாம், வாடி செல்லாம், உனக்கு ஐநூறு அடி செல்லாம். இனி இன்னி என் பஞ்சாயத்து வர நீ தாண்டி தலைமை.
சம்பளமா? அப்படியா?
வாங்கிடி, உனக்கு ஐநூறுரூவா தரேன்.
அப்புறம் பஞ்சாயத்து முடிஞ்சோடனே இந்த ஆயிரம்னு கொடுத்தா வாங்க மாட்டேன்.
சீ ஆயிரம் போய் தருவேனா ஐநூறுரூவா தரேன்.
நீங்கள் தெரிஞ்சாலும் நான் ரெண்டு தான் இப்போ ஐநூறு.
நல்லதா போச்சு.
ஆமாம், தெரியாத என்ன இரநூறுவா தான் கேட்பா, இரநூறுவா வாங்கிடுவேன்.
மற்ற ஆளுனா அம்மாடி தங்கமே சாமியார் ஐயா சூப்பர் பார்ட்டி மாட்டிருக்கேன்.
ம் ஆ அடாடா.
உட்காருங்க ஜட்ஜியா. ஹலோ ஆளை பார்த்தீங்களா ஜட்ஜு?
ஆ அடாடா. சரி
ஆமா, இவன் யாரு?
அமையாரா?
அட போங்க.
ஐயா ஐயா
அவன் வேணும் பேசுறாரு.
ஏங்க கையை காலை பிடிச்சி கூட்டி வந்திருக்கேன். அவனே ஆஸ்பத்திரியிலேருந்து வந்திருக்கேன். அவன் நீங்கள் இப்படி விரட்டி விட தெரிஞ்சிருக்கீங்க. நீங்கள் உட்காருங்க சேட்டியா, உட்காருங்க.
ஆ ஆரம்பிங்க ஆரம்பிங்க பஞ்சாயத்து
ஒரு கால் கட்டு போட்டால் குடும்பம் நல்லா இருக்குன்னாங்க.
புராணத்தை நான் ஆரம்பிக்கட்டுமா அல்லது அவர் ஆரம்பிக்கட்டுமா?
இல்லை இல்லை, நீங்களே ஆரம்பிங்க. ஏய் ஏ மூதேவி, ஏண்டா இது யாருடா ஓடுறது?
பஞ்சாயத்து ஆரம்பிங்க. அது எனக்கா?
அப்புறம் மயிரை புடுங்க, நாங்கள் நீ தாண்டா சர்ச்சு உட்காந்து வரா.
நான் யாரோ வர்ற ஆளாக்குன்னு.
ஐயோ, இவனை வச்சு நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே.
ஆ
காசை பத்திரமா வை.
சரி சரி சரி.
அதான் புராணத்தை நான் ஆரம்பிக்கட்டுமா தாங்கள் ஆரம்பிக்கட்டுமா?
நீங்களே நீங்களே இசையை போட்டுக்கோ.
நான்
ஆ
எனது தாயின் வயிற்றிலிருந்து பிறந்து வருவதற்கு இரண்டு நாளைக்கு முன்பாக.
உங்க அம்மாவுக்கு சூட்டு வலி வந்திருக்கும் அதானே?
ஏய்,
ஆ சரி சரி சரி.
இந்தாங்க, அவர் பேசிட்டு கூட பேசாதீங்க, முழுமையா பேச விடுங்க.
நான் எனது தாயின் வயிற்றிலிருந்து பிறந்து வருவதற்கு இரண்டு நாளைக்கு முன்பாக
முன்பாக
என்ன நடந்துச்சு?
எனது தந்தைக்கு நான் ஒரு கடிதாசி எழுதியிருந்தேன்.
அட பாவி, சர்ச்சை கொண்டுட்டி ஐயா. சர்ச்சு சர்ச்சு
ஏற்கனவே ஒரு காலு கோட்டை.
இந்த நிலைமையிலையும் உனக்கு இந்த ஆட்டம் போடுது. உனக்கு தான் முடியலையே உண்ட லெப்ட் வீல் கோட்டமா இருக்கே.
நான் கேட்கிறேன், ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டு முரட்டு லூசு கிட்ட கொண்டாந்து விட்டுருக்கீங்களே.
என்னது, நமக்கு காசு வேணுமா வேணாமா?
வேணும்.
எது சொன்னாலும் உண்மைன்னு சொல்லணும்.
ஆமா, நீ தபால்காரர் வண்டி அவங்க வீட்டு வாசல்ல நின்னுச்சுல.
இப்பதான் கரெக்டு. இன்னை மோதி பாரியா, என் சிங்கங்கெல்லாம் இறங்கிருச்சு.
எங்க அப்பாவுக்கு கடிதாசில என்ன எழுதுறீங்க?
என்ன எழுதுனீங்க?
நான் பிறந்து வருவதாக இருந்தால் நான் விளையாடுவதற்கு ஒரு யானை வேண்டும் என்று கேட்டு எழுதினேன்.
வருவாரா இருந்தால் பெரிய அறிவாளி. யானை தான் தூக்கி விளையாடுறது சௌரியமா இருக்கும் பிள்ளைய.
ஏய்,
நாலாயிரம் நம்ம ஐநூறு.
யானையை கொண்டாந்து கட்டிட்டார்.
ஆ ஆ
நானும் பிறந்துட்டேன். என்னை பார்த்த உடனே யானைக்கு மதம் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆ
யார் என்ன மதம் முடிக்கிறது, சேரம்னா எந்திரிக்கிறது ஜெகஜம் தானே.
மதம் பிடிச்சா என்ன ஆகணுமா?
சங்கிலியை போட்டு கட்டி போடணும், கிழிக்க முடியாது.
கிழிச்சா. ஏய், சங்கிலிலாம் கட்டி போட்டு பார்த்தாங்க,
சரி,
ம்
ஆ இங்க ஐயா.
அத்துக்கிட்டு போயிருச்சு. ஆனா பிறந்து வந்த எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு, யானையை கட்டணுமே, என்ன பண்றது?
எப்படி? ஆமா, பிறந்த உடனே ஆ
அம்மா பார்த்தேன், இந்த கண் இமை இல்ல, கண் இமை,
ஆ
ஆ
அந்த கண் இமையில இருந்து ஒரு முடியை புடுங்கினேன்.
ஆ
ஒரு தலைவை கொண்டு போய் யானை கல்ல கட்டிட்டேன்.
அறிவாளி அறிவாளி. கை ஞான குழந்தைங்க நீங்க. சங்கிலி யானை கொண்டு சங்கிலியில் ஏற்றால எப்படி நிற்கும்? ஆமா, இமை முடியா எடுத்தானே கட்டினீங்க. மேலிமை முடியா கீழிமை முடியா?
அது மேல் இமை முடி.
ஆ, ஏன்னா கீழிமை முடியும்னா அத்துப்படும்.
ஏய்,
மேலுமை முடியவே வந்து நாலா மடிச்சு கட்டினோம்னா சுத்தமா ஆசையா இருக்கு. நாலாயிரம் நம்ம ஐநூறு. அப்புறம்
விழுப்புரம்
ஏப்பா
ம்
இன்னி நீ மோதி பாரியா, நாலாயிரம்.
ஐநூறு ரூபாய்க்கு நீ எப்படா பணத்தை ஆகுறது?
நீ வாங்கி பாரு.
ஏ நான் சொல்றத பொய்ன்னு சொல்லியா?
உண்மை சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மை தவிர வேறு இல்லை.
எப்படி?
ஒரு தடவை யானை கல்ல கட்டிட்டேன். யானை நிப்பாட்டல.
ஆ
எப்படி நிப்பாட்டுறது?
ஆ
ஆ ஆ
பக்கத்துல பார்த்தேன், ஒரு கொசு இருந்துச்சு.
ஆ
கொசு குண்டில கட்டி விட்டேன்.
அம்மா, யானை ஆறு மாசமானாலும் அசையாத.
ஏய்
நாலாயிரம் நம்ம ஐநூறு. அப்புறம்
மடப்புரம்.
கொசு குண்டில கட்டணும். கொசு சும்மா இருந்துச்சு, பறந்துருச்சு. சும்மா பறந்துச்சு. யானையை தூக்கிக்கிட்டே பறக்குது.
கொசுவுக்கு யானையெல்லாம் கொசு மாதிரி. என்ன வேற தேவா?
ஏய்
நாலாயிரம் நம்ம ஐநூறு.
அது பறந்து தூக்கிட்டு போகுது.
ஆ ஆ
நான் பின்னால நடந்து போறேன். அது பறந்து போகுது, நான் நடந்து போறேன்.
ஆ ஆ ஐயோ, யானை தொப்பு தொப்புன்னு நனைஞ்சிருக்குமே.
என்னைய பார்த்துச்சுல கொசு, பயத்துல ஒண்ணு கடிச்சு விட்டுச்சு.
யாரு காப்பாத்துனது யானைய?
கொசு மூத்திரத்துல யானை தொப்பு தொப்பு நடக்கும்.
ஐயோ ஐயோ, வீரத்தேவா ஜெயிக்க போறோம். நாலாயிரம் நம்ம ஓட்டுது.
மயிரை புடுங்க போறான்.
என்ன பண்ணுது என்ன பண்ணுது?
நெஞ்சு அடைக்குதுடா,
ஐயோ, நெஞ்சு வலி வரக்கூடாது.
அது குஞ்சுடா.
எனக்கு பதட்டத்துல ஒன்றும் புரியல.
அட நூத்தி எட்டுக்கு போன் போடுறா.
இருக்க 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 இரு, கொஞ்சம் பொறுங்க கொஞ்சம் பொறுங்க, நான் காப்பாத்துறேன்.
ஐயோ நீ எங்கடா ஆத்துற?
இப்ப போன் போடுறேன், வண்டி வரும், உடனே கூட்டி போய் காமிக்கிறேன், அவங்களே சொல்லிடுவாங்க.
ஐயோ முடிஞ்சு போச்சுன்னா
ஆடு சும்மா இருங்க. ஆமா, நூத்தி எட்டுக்கு நம்பர் சொல்லுங்க.
நூத்தி எட்டுதா?
அட சொல் சொல்லுங்க.
நூத்தி எட்டுடா.
சரி, மீதம்
அடே நூத்தி எட்டு தான்.
அது இன்னும் ஏழு நம்பரு.
ஒன்று போடுறா.
ஒன்று சைபரு எட்டு.
சைபர் எட்டு. ஆ
என்ன ஏழு நம்பரு? பத்து நம்பர் போட்டால் தானே வண்டி வரும். நான் எப்படியும் காப்பாற்றிடுவேன், விட மாட்டேனே. உங்களுக்கு ஒண்ணுன்னா நான்
வலிக்கல போடா,
வலிக்குதுங்க.
வலிக்கலடா போடா.
நம்பர் தெரியாதா?
ஏய் போ.
சரி சாமி, உங்களுக்கு தெரியும்.
வாயா.
நூற்றி எட்டுக்கு பத்து நம்பர் கேட்ட ஒரே முட்டா பையன் வந்தான்டா. நான் ஆயிரம் ரூபா தரும்போது ஐநூறுரூவா வேணும்னு கேட்கும் போதே நினைச்சேன். You continue.
அப்புறம் யானையை தூக்கிட்டு போச்சு.
ஆ
கொஞ்ச நேரத்துல பாக்குறேன், சூரியன் பக்கத்துல கொண்டு வச்சியா.
இந்த தானே இருக்கு நம்ம அரியலூர் இருக்க.
ம்
ஐயோ ஐயா, நான் கட்டின ரெண்டாயிரம் கூட வேணாம்டா, என்னை ஆள விடுங்களா.
ஏன் ரெண்டாயிரம் கூட வேணாம்யா, இவனை முதல்ல கொல்லணும்யா. உன்னைய காட்டிலும் பெரிய பிராடா இருக்காங்க.
போய்கிட்டு இருக்கையில அப்படி இந்த திரும்பிச்சுல இந்த கொசு ரெக்க விட்டு சூரியன் கீழே விழுந்துருச்சியா.
ம் ஆ அப்புறம் அவ்வளவு பெரிய ரெக்க போய் போட்டா சூரியன் கீழே விழுகாதா? நாலாயிரம் நம்ம ஐநூறு. அப்புறம்
ஐயோ, கொஞ்ச நேரத்துல கொசு குண்டி வந்து யானை விழுந்துருச்சு.
அப்படியா இறுக்கி கட்டுறது? கொஞ்சம் லூசா கட்டலாம்ல. நாலாயிரம் நம்ம ஐநூறு.
காசிநாதா,
கங்காதரா
இவ அலும்பு தாங்க முடியலையா ஐயா.
கீழே வந்து பாக்குறேன், சூரியன் ஏமைய இலைய உருட்டி விளையாடுறியா.
ஆ ஆட பெரிய வய சமத்தான இந்த சின்ன பையன் அந்த வேலை செய்வேன்.
நீ பார்த்த
கிட்ட போறேன், சூரியன் எடுத்து வாய்க்குள்ள லொளக்குன்னு ஓடுது.
ஆ அவன் ஒரு ரூபா கல் கூட முழுசா தின்னு விடுவேன். இது ஏமாத்தனா என்ன விருத்தவா?
கல்கோனா விட சின்னதாடா சூரிய.
பக்கத்துல போய் யானையை தூக்கி மூக்கு ஓட்டைக்குள்ள நுழைச்சிட்டியா.
அவன் ஒரு நே ஒரே நேரத்தில் அஞ்சாறு யானை உள்ள தள்ளுவேன். இது ஒரு யானை.
உனக்கு நல்ல மரியாதை இல்லடா.
ஐயோ
நாலாயிரம் நம்ம ஐநூறு.
கொல்றானையா. ஐயா அதுக்கு மேல வந்துட்டேன், உங்க ரெண்டு பேர் முகத்தில முடிச்சுட்டேன்.
ம்
வெற்றி சொன்னவா?
ஏதாச்சும் பொய்ன்னு சொன்னோமா? ஆ வாங்க,
வெற்றி நமதே.
டேய்
நம்ம விட்டு ஐநூறு.
வாய்ப்பியா?
உங்களை பார்த்தேன் பார்த்துட்டேன்னு சொன்னேன். கதை முடிஞ்சிச்சான்னு சொன்னேன். உங்க கதையை முடிக்காம வரேன்.
என்ன?
போன ஜென்மம் நான் மன்னர், நீ மந்திரி, அவர் காவலர்.
ஆ ஆ யாரு?
பஞ்சம் போயிடுச்சு. நாலாயிரம் ரூபாய் இந்த கடை கேட்கிறேன். நீதான்.
ஆமா ஆமா, நான் போய் ஒரு ஐயாயிரம் ரூபாய் வாங்கிட்டு வர சொன்னாக்க ஆயிரம் ரூபாய் கம்மியா இருக்குன்னு வாங்கிட்டு வரலையா?
ஆமா. ஆ டேய் எப்படா?
போன ஜென்மத்துல, போன
பொய் தானே, பொய் தானே.
இல்ல இல்ல உண்மைதான்.
உண்மை, போன ஜென்மத்துல.
ஆமா.
எப்படா கட்டுவேன்னு கேட்டேன்.
ஆ
இந்த ஜென்மத்துல வேணா அடுத்த ஜென்மத்தில் கட்டும்னே.
ஆமா ஆமா
ஆமா ஆமா ஆமா சொல்லு.
பணம் சாட்சி யாருன்னு கேட்டேன்.
ஆமா ஆமா
நான் தான். ஆமா நான் தான்.
ஆமா. வாலின்றா வர்றானியா?
பணம் பணமும் கொடுத்துட்டு நீ வாங்கிட்டே சாட்சி கைது போட்டாரு.
ஆமா
எதிர்நாட்டு மன்னர்களை போட்ட சண்டையில மூணு பேரும் செத்து போயிட்டோம்.
அப்படின்னு அந்த அடி அடிச்சாங்கல்ல நம்மள. இந்த தலை தழும்பு கிடக்க,
இங்கே நீ பேசாம வரியா? ஒன்னே கொல்லணும்.
என்ன உனக்கு ஞாபகம் இருக்கு?
தழும்பு கிடக்க.
மறுஜென்மத்தை பிறந்தோம். நீ ஹரிகரன், நான் பெருமாள்ராஜ், துரைராஜ், நாரதர், காவலர், பலவாத்தியம்.
ஆமா
பிறந்துட்டான்.
எல்லாம் உண்மைதானே?
ஆமா.
போன ஜென்மம் நாலாயிரம் வாங்குறது
உண்மை.
ஆ உண்மை.
எப்படா கட்டுவேன்னு கேட்டேன்.
இந்த ஜென்மத்தில் அடுத்த ஜென்மத்தில் கட்டணும்.
சாட்சி யாருன்னு கேட்டேன்.
நான் தான்
இந்த இந்த இருக்கான்ல கட்டலை,
போன ஜென்மம் நாலாயிரம் கட்டினியா?
கட்டளை இல்லை.
ஏன் கட்டல?
அதான் செத்துட்டோம்ல, பிறந்துட்டான்.
மறு ஜென்மத்தில் பிறந்தியா? யாரா பிறந்த?
நான் அறிகிறேன், நீங்கள் பெருமாராஜா, ஒரு நான் காவலன், நீங்கள் நாரதர், ஒரு பலவாத்தியம்.
இப்ப யாரா இருக்க? போன ஜென்மம் நாலாயிரம் வாங்கில, மறு ஜென்மம் கட்டணும்னு சொன்னீல,
ம் ம்
ஆமா
அந்த நாலாயிரத்தை இப்ப கொடு. இது உண்மையா?
என்ன அது? எந்த நாலாயிரம்
போன ஜென்மம் நாலாயிரம் வாங்கின, அப்ப பொய் தானே?
நான் எப்போ வாங்கினேன்? இல்லை, பொய்யுன்னா காசு போயிருமே.
அப்ப உண்மை தானே?
உண்மைதான்.
அப்ப கூட பணத்தை.
என்ன உண்மைனால காசு கேட்குற?
எனக்கு தேவை நாலாயிரம் பணம்.
ஏய் அப்போ அப்போ என்ன அங்க தெரிகிறது?
போய் அந்த
ஹோட்டல் வச்சுக்க. என்ன பார்த்துட்டு இருக்க விளக்கண? அந்த ஆள் காசு கேட்டு இருக்காப்ல.
என்ன இங்க வாங்க, உங்களுக்கு பணம் வேணும் அவ்வளோதானே?
பணத்தை நாலாயிரத்தை கொடு. ம், ஆமா ஆமா,
விருதுவா நான் பண்றேன் பாருங்க பஞ்சாயத்து.
என்ன
அது என்ன உண்மைன்னு சொன்னாலும் நாலாயிரம் கொடுக்கணும், போயின்னு சொன்னாலும் அவ்வளோதானே?
ஆ அதான் ஆ
இப்போ பாருங்க. ஐயோ
எடுத்துக்கோ.
காசை கொடுக்காதா?
பேசாம இப்போ இதில் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க.
ஆ, ரெண்டாயிரத்துக்கு நான் கட்டின பணம் ஆ வந்துருச்சு.
இருக்கா? ஆட்டோ காசு இருக்கா? கிளம்புங்க, நாங்கள் வரோம்.
ரைட்டு.
டேய் இங்க வா.
எதுக்கு
ஜெயிச்ச பணங்க இப்பத்தானே ஜெயிச்சேன்.
என்ன ஜெயிச்சியா? நான் கேட்குறேன், உங்கள் மகன் யானையை தூக்கி எதுக்குள்ள விட்டேன்?
மூக்கு ஓட்டுக்கல.
மூக்கு ஓட்டைக்கல.
ஆமா மரியாதை பண்ண.
எங்களெல்லாம் பார்த்தா கேனம். ஏய் கையெடுங்கடா,
ஏய் புரிய முதல்ல
கை வைக்காதீங்க.
கையெடு.
என்னது பணத்தை ஏழு பணம் ஏழு பணம்.
கை ஆள அப்படி ஆள அப்படி ஆள அப்படி ஆள அட ஏமாடா கை வைக்க.
ஏய் யாரா பணம் என்னது இந்தாடா.
அந்த ஆளை பற்றி தெரியாத அவன் கொலைக்காரன். மூணு குலை ஒன்று இருக்கான்.
இருந்தவா ஆளை விட்டுறாத,
ஐயோ இங்க இருங்க, அவன் பொசுக்குன்னு நான் ஜிபேல கூட பண்ண.
ஆளை விட்டுறாத வீரத்தேவா, ஆளை விட்டுறாத. கொண்டா சொல்றேன், கொண்டா கம்ப. ஆ
ஏய்
யார் ஊர்ல யாரை வந்து கை வைக்கிறது? நான் பண்ணாத பஞ்சாயத்துல என்ன பூ பூவு
இது என்னையா? இது என்ன பூ அங்கே இருக்குது?
ஏன்டா அங்கே வச்சிருக்க?
கொண்டாடி வாங்கிட்டு போறேன்.
டேய்
பொண்டாட்டிக்காரன் கையில் வாங்கிட்டு போனதானே?
இல்ல இல்ல சங்கட்டம்.
ஏன்
சங்கடம் இல்லையா?
என்ன சங்கடம்?
சங்கடம்
பொண்டாட்டி வாங்கிட்டு போறேன்.
அதான் ஏன்டா அங்கே வச்சுட்டு கொண்டு போற?
ஐயோ அது ஏன் பொண்டாட்டி இல்ல.
அப்படி கேசாடா நீ?
இப்போ என்ன பஞ்சாயத்தை முடிச்சிருவான்.
ஆ
நான் கேட்குறேன், இதில் பணம் நாலாயிரம் இருக்கு.
ஆமா கொடு.
ஒரு சின்ன ஒரு கண்டிஷன் உங்களுக்கு.
என்ன?
இந்த நாலாயிரத்துக்கு நான் வைப்பேன், அஞ்சு எண்ணுவேன்.
சரி வை. ஆ ஆ டேய் மகே.
சரியான ஆம்பளை, உங்க அப்பா பிரமாவுக்கு நீங்க மாப்பிள்ளை. ஆ மயன்னா அந்த நாலாயிரம் பணத்தை எடுத்துக்கிட்டு ஓடிருங்க பார்ப்போம்.
ஆ
அஞ்சு எண்ணு இருக்குல்ல.
ஏய் வேணாம், காசு போயிரும்டா.
நான் எத்தனை பஞ்சாயத்து பண்ணியிருப்பேன். அவர் காசை மட்டும் எடுக்கட்டும், கையை வெட்டலைன்னா பாருங்க.
வெட்டுவியா?
நான் பண்ணாத பஞ்சாயத்தா?
நிஜமாவா?
அஞ்சு எண்ணுவேன்.
வையா.
ஒன்று, ஒன்னே கால், ஒன்றரை, ஒன்னே முக்கா, ரெண்டு, ரெண்டே கால், இன்னும் அஞ்சு வரல, ரெண்டே கால், ரெண்டரை.
ஏய் டேய் இந்தடா. ஏய் என்ன என்னடா பிச்சை எடுக்கிற மாதிரி?
இல்லை கையை வெட்டுவோம்னு சொன்ன சாமியார் ஓடி போயிட்டாரே.
என்ன?
ஆமா,
ஆ
இங்க இருந்த காசெல்லாம் காணு
காசை காணுமா?
பாத்தியலா? சரி, நம்ம தானே ஜெயிச்சோம், நீங்க எடுத்துக்கிட்டீங்கல்ல, அதை எடுத்தது சந்தோஷம்.
ஆ
ஏன்ட்ட ஐநூறுரூவா கொடுங்க, நான் கிளம்புறேன், அடுத்த பஞ்சாயத்துக்கு போகணும்.
ஆ என்னது?
ஏன்ட்ட ஐநூறுரூவா கொடுங்க.
வாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு உங்களுக்கு ஐநூறுரூவா வேணும்?
பஞ்சாயத்து பண்ணி ஜெயிச்சோம்ல, ஜெயிச்சோம்ல.
நீங்கள் செமிச்சு மைத்த பொண்ணு ஏண்டா வைக்காத வைக்காதன்னு சொல்கிறேன், கா காசு போச்சு சொல்கிறேன் அடுப்பட்டவனே.
இங்க அடிக்காது. இப்போ என்ன உங்களுக்கு இப்போ காசு வேணும்? அவ்வளோதானே?
ஆ ஆ
ஐயாயிரம் தானே. ஒரு சின்ன கேள்வி கேட்பேன், அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
என்ன கேள்வி?
நூற்றி எட்டுக்கு பத்து நம்பர்
மேற்கொண்டு ஆயிரம் ரூபா தர்றேன், நீ கிளம்பு, உன்னை கும்பிட்றேன் போடா.
வரவா?
ஐயா சாமியார் ஐயா, நீங்கள் நினைக்கிற மாதிரி அவன் பஞ்சாயத்தாரெலாம் இல்லை, அவன் ஒரு பைத்தியம், ஊரே கண்டுபிடிச்சிருச்சு.
அப்புறம் எப்படி பைத்தியம் கண்டுபிடிச்ச? என்னன்னு
அவன் தான் புடுக்குள்ள பூச்சிட்டு வந்திருக்கானே.
கூப்பிடா வழிய.
ஆத்தாள் மகளை அவசாரி போய் கை காசு நட்டமான ஆகி போச்சு. அவளை வச்சு தான் அந்த காசை புடுங்கணும் எப்படியாவது. சுவிட்சை போடுங்க. ராணி வாணி
மாசி மாசத்துல கல்யாணம் வீதி ஊர்கோலம் பொண்ணு முடிச்சே போட ஒரு
நான் பாக்கி என்ன கேட்டாலும்
சொல்ல மாட்டாண்டி நான் நட்டு சேல
நீ கேட்கும் மேல
நினைச்சது போல
கொடுப்பாண்டி. ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷ வரட்டுமே. அடியம்மாடி
ஆயிரம்
வாங்கி தரட்டுமே.
அடியம்மாடி ஆயிரம் வாங்கி தந்த.
அம்மா எனக்கு விஷயம் தெரியுமா?
ஆ என்னங்க?
நம்ம இடத்துக்கு சாமியார் வந்திருக்காரு.
ஆ சரிங்க, உங்களை வள்ளியம்மா பார்த்துட்டு ஆ கண்டிப்பா.
அவரை மூணு பேரும் போய் சாமியார் கூட்டிட்டு வருவோமா? தங்கச்சே ஆளுக்கு பாதி பாதி.
நீ பாதி நான் பாதி கண்ணே, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே. நீ இல்லையே இனி நான் இல்லையே, உயிர் நீயே.
நீ பாடி நான் பாடி கண்ணே,
அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே. வானப்பறவை வாழ நினைத்தால் வாசல் திறக்கும் வேடந்தாங்கல். கானப்பறவை பாட நினைத்தால் கையில் திறந்த பருவ பாடல் வந்து மணக்கும் என் நெற்றி வைத்த பொட்டுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும் உன்னாலே. இந்த மனம்தான் இந்த மன்னவனும் வந்துலாவும் நந்தவனம்தான் உன்னாலே.
என்ன
மெய்யானது
உயிர் மெய்யானது.
கதையேது,
நீ பாடி நான் பாடி கண்ணே,
கண்ணே?
நீ இன்றி தூங்காது கண். இடது விழியே தூசி விழுந்தால் வலது விழியும் கலங்கி விடுமே.
இருட்டில் கூட
இறுதி வரைக்கும் தொடர்ந்து வருவேன். சொர்க்கம் எதற்கு இந்த பொன்னுலக பெண் உருவில் பக்கம் இருக்கு கண்ணேவா. இந்த மனம்தான் இந்த மன்னவனும் வந்துள்ளவும் நந்தவனம்தான் கண்ணேவா.
ஒரே மாதிரிதான் இருக்கு பா.
சுமையானது ஒரு சுமையா துணை நீதான்.
சுகமானது நீ பாடி நான் பாடி கண்ணே,
அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே. அண்ணே என்னண்ணே
தங்கச்சி தங்கச்சி
உங்களை பிடிச்ச
நம்ம இடத்துக்கு யார் வந்திருக்கா?
எது கூப்பிட்டீங்க? எது கூப்பிட்டீங்க?
மாமுனிவர் வந்திருக்கிறார்கள்.
பாடி பல்லாண்டு வள்ளி வள்ளி நாயகம் என்பதில் ஒரு மிகப்பெரிய
அண்ணே யாருண்ணே அவரு?
பாஸ் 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 வள்ளி எங்க இருக்கு?
ஒரு அர்த்தம் இருக்கிறது.
ரைட் சைடு, லெஃப்ட் சைடு நம்ம பீஸ்.
யாருண்ணே அவரு? யாருண்ணே அவங்க?
நாரதா ஆசி வழங்க வந்திருக்கிறார்.
யாரு? நீங்க வாங்கிட்டீங்களா இல்லையா?
தேவலோகம் வாங்கிட்டேன். ரெண்டு கட்ட பையில வச்சிருக்கேன்.
நான் வாங்கவா?
வாங்கிக்க வாங்கிக்க.
ம்.
உனக்கு ஒரு உரச்சாக்கில் வச்சிருக்காராம்.
ஆ வருக வருகவே
நல்ல குருடாயிலையும் மண்ணெண்ணெய் ஊற்றி மண்ணள்ளி போட்டு வருமா?
வணக்கங்களே.
வருக வருகவே வணக்கங்களே.
வள்ளியனை இங்கு வாழ்த்துங்களே.
வள்ளியனை எங்கு வாழ்த்துங்களே.
உலகம் போற்றும் உயர்ந்தவரே என்றும் வரு
வருகவே வணக்கங்களே.
ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர், திசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர்.
ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர்.
திசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர். நான்முகன் மகனாக வலம் வந்தவர்,
நான் முக மகனாக வலம் வந்தவர்.
நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர்.
எங்கு நமக்காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர்.
மாநிலம் தன்னை காக்க அவதாரம் தந்தார்.
மாநிலம் தன்னை காக்க அவதாரம் தந்தார்.
அதியால் விதியே மாற்றி அமைத்து தந்த
வருக வருகவே வணக்கங்களே.
திருமுருகன் குடிக்கொண்ட திணை புணத்திலே திணை காக்கும் என்னை பார்க்க கணம் வந்தாரே.
பேன் பேன் திரும்ப
உள்ளத்தில் மகிழ்ச்சி எங்கும் உருவாகட்டும், உயர்ந்தோரின் திருப்பாதம் தினம்
தினம் பணியத்தான்
ஆசிகள் நிறையட்டும்.
ஆனந்தம் பெருகட்டும்.
அறியாத சிறியாலே சபையேற வைத்த நீங்கள்
வருக வருகவே வணக்கங்களே.
வணக்கங்கள்.